வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இது வந்து ஒரு அட்டைப்பெட்டியிலே செய்யப்பட்ட ஒரு ரோபோட்டு. இந்த ரோபோட்டை நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்னா, புளியஞ்சோலையை வீடியோ எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தோம். அப்போ thuraiyur bus ஸ்டாண்டில் வந்து இந்த ரோபோட்டை பார்த்தோம். அட்டைப்பெட்டியிலே அழகாக செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. யதார்த்தமாக நடந்து போயிட்டே இருந்தோம். பார்த்தோம்னா என்னடா நம்ம கூடயே என்னமோ ஒன்று வர மாதிரி இருக்கேன்னு திரும்பி பார்த்தோம்னா இந்த ரோபோட்டு. நம்ம நடந்தப்ப நடந்துச்சு, நம்ம நின்னோன்னா அந்த ரோபோ நின்றுச்சு. அப்போ நம்ம பண்ணுறதை பார்த்து தான் அந்த ரோபோ பண்ணுதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறமேட்டு தான் தூரமாக பார்த்தா ஒரு அண்ணா வந்து மொபைலில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாரு. நம்மளை பார்த்துட்டு அந்த ரோபோ அவர் ஆப்ரேட் பண்ணுறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரோபோட்டும் வந்து ரியாக்ட் ஆகுது. டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் சாஃப்ட்வேர் அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரி ரோபோட்டு, ட்ரோனு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சீப்பாக சின்ன சின்ன பொருட்களை வச்சு எப்படி செய்ய முடியும் அப்படின்றது மாதிரி சின்ன பசங்களுக்கெல்லாம் சொல்லி தந்துக்கிட்டு இருக்காங்க. ஏப்ரல் மந்த்தில் இவங்க வந்து ஃப்ரீ கிளாஸஸ்லாம் சின்ன பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க, ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம். இங்கே பாருங்களேன், வீடியோவில் ட்ரோன் கேமரா, ஒரு டிராக்டர் மாதிரி என்னமோ செஞ்சுருக்காங்க, ஒரு சின்ன ரோபோட் செஞ்சுருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சின்ன பசங்களுக்கு புதுசு புதுசாக க்ரியேட்டிவாக சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஃப்ரீ கிளாஸஸ்லாம் வந்து ஏப்ரல் மந்தோட முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அவங்களோட நம்பர் வந்து கீழே கடைசியாக கொடுக்குறேன், வீடியோட எண்டில் கொடுக்குறேன், என்ன கால் பண்ணி கேட்டுங்க. அப்புறம் இது வந்து கண்டிப்பாக ஒரு கொலாபரேட் வீடியோ கிடையாது. நம்ம தற்செயலாக பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கப்ப நம்ம பார்த்தோம், விசாரித்தோம், அதை வந்து சொல்கிறோம். அதை யாருக்காவது தேவையாக இருந்தால் அவங்க எடுத்துக்கோங்க. அவங்களுடைய சென்டர் வந்து thuraiyur bus ஸ்டாண்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அங்கே போய் விசாரிச்சிங்க அப்படின்னாலே அந்த சென்டர் எங்கே இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சம்மர் லீவில் ஏதாவது ஒன்று க்ரியேட்டிவாக புதுசாக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஒரு சான்ஸு, நீங்கள் போய் அழகாக கற்றுக்கலாம். இவங்கள்ட்ட நான் கேட்டதுலேருந்து எனக்கு தெரிஞ்சது என்ன, இவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே சின்ன பசங்களை தான். உங்களுக்கு தெரிஞ்ச இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன பசங்களாம் இருக்காங்க, அவங்க ஏதாவது க்ரியேட்டிவாக கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதை ரெஃபர் பண்ணலாம். இன்னொன்று நான் அவர்கிட்ட கேட்டப்ப தெரிஞ்சது என்னென்னா, அந்த ட்ரோன் கேமராலாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து செலவாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு 7,000மோ அவ்வளோ சம்திங் தான் கேமராவோட சேர்த்தே ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். இந்த ட்ரோன் கேமராலாம் சேல் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை, இது வந்து நாங்கள் பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்காக தான் இதை வந்து செஞ்சு வச்சிருக்கிறோம், மற்றபடி வந்து நாங்கள் சேல்லாம் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. இன்னைக்கு ட்ரோன் கேமரா விற்கிற விலையிலலாம் நம்ம கேமரா ஒரு நாள் ஷூட்டுக்கு கூட வாடகை கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப ரொம்பவே மினிமமான பட்ஜெட்டில் அந்த ட்ரோன் கேமராலாம் எப்படி செய்யறது அப்படின்றத சொல்லித்தராங்க. ஸோ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய க்ரியேட்டிவான குழந்தைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.